இன்றைய காலகட்டத்தில் வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு பல துறைகளில் வந்து வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க, சாதிச்சிட்டு இருக்காங்க. அதையும் வந்து சாதாரணமான வெற்றியோ இல்லை சாதாரணமாகவோ அவங்க வந்து சாதிக்கிறது கிடையாது. பல்வேறு போராட்டங்களுக்கு மத்தியில தான் வந்து அவங்க சாதிக்கிறாங்க. அது வந்து அலுவலகங்களாக இருக்கட்டும், கடையாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த சவால்கள் என்னவோ சமமாக தான் இருக்குது. அந்த மாதிரி வந்து வெறும் வந்து பெண்களை பற்றி மட்டுமே பேசுகிற ஒரு புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவைங்கிற அம்பை அவர்கள் எழுதின இந்த புத்தகம். இன்னிய வீடியோவில் நம்ம இந்த புத்தகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை வந்து எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். சிறுகதையினாலே வந்து ஒரு ஹாப்பியாக தான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டக்குன்னு முடிஞ்சிடும். கதைக்கு கதை வந்து நமக்கு அந்த ரசனைகள் மாறுபடும், நல்லாயிருக்கும். வேற வேற கேரக்டர்கள் பார்ப்போம், வேற வேற சுச்சுவேஷன்ஸ் பார்ப்போம். ஆனால் அதுவே வந்து ஒரு உண்மை கதை மாதிரி எடுத்துன்னு போகிறது வந்து ஒரு எழுத்தாளருடைய மிகப்பெரிய நுணுக்கம்தான். அப்படி ரொம்ப நுணுக்கமாக எழுதுகிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அம்பை. அவர் எழுதின புத்தகத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். என்ன பார்த்தீங்கன்னா, சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை அப்படின்னு ஒரு நாவல் எழுதியிருக்கார் அம்பை அவர்கள். இது வந்து அவங்களுடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு நாவல். இவங்க வந்து மேக்சிமம் வந்து இதுல வந்து பெண்ணியத்தை பற்றி தான் பேசியிருப்பாங்க. நீங்க வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு 110, 13 அவ்வளோதான் பார்ப்போம். ஒரு 15, 16 கதை வரும். எல்லா கதையிலுமே பெண் தான் வந்து மெயின் கேரக்டராக இருப்பாங்க. ஏன் இவங்க இந்த புத்தகம் வச்சிருக்கிற தலைப்பு இந்த சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவைங்கிறதே வந்து ஒரு சிறுகதையுடைய தலைப்பு தான். ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் நமக்கு எங்கேயுமே போர் அடிக்காத மாதிரி ரொம்ப அற்புதமாக எடுத்துட்டு போயிருக்காங்க. இன்னொன்று என்னன்னா, இதில் வந்து அவங்க ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இந்த சைபோர்க் அப்படின்னு சொல்லி ஒரு டெக்னாலஜி நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சைபோர்க் அப்படின்னா இந்த ஆர்டிஃபிஷியலாக நம்மளுக்கு வந்து கை கால் பொருத்துறது, அந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜி இருக்கு. அதையும் வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. அந்த கதையே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எப்படி சொல்றது, நிறைய விஷயங்கள் வந்து உருவகப்படுத்தியிருப்பாங்க, உவமையாக சொல்லியிருப்பாங்க. இதில் நம்ம நிறைய விஷயங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு கதையிலையும் ஒரு பெண்ணுடைய போராட்டம் இருக்கும். இப்போ இந்த சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவைங்கிறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தம்பதியர் வந்து ஒரு காது கேளாத ஒரு சிறுமியை தான் எடுத்து வந்து வளர்க்குறாங்க. ஆனால் அவர் வந்து அந்த அவர் வந்து ரொம்ப அந்த சிறுமியுடைய வளர்ப்பு அப்பா வந்து ரொம்ப பாசமாக அந்த சிறுமியை வளர்க்குறாரு. கடைசியில் அவங்களுக்கு காது கேட்கலன்னு உடனே ரொம்ப வருத்தப்படுவார். இருந்தாலும் வளர்க்குறப்ப அவங்க வந்து ஒரு கல்லூரி படிப்பு வர்றப்ப அவருக்கு வந்து ஒரு சின்ன மன கஷ்டம் ஏற்படுறதுனால கிளம்பி அவர் வடநாட்டு பக்கம் போயிடுறாரு. அவங்க அவரை தேடி இவங்க போகிறாங்க. கடைசியில் அவருடைய வாழ்க்கை தான் வந்து அமைதியான வாழ்க்கை. அங்கே இருந்தால் தான் அவர் அமைதியாக இருப்பார்னு சொல்லி விட்டுட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு கதையும் வந்து நல்லா செதுக்கி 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 எழுதியிருக்கிறாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இது வந்து ஒரு சிறுகதைங்கிறத விட ஒரு குறுநாவலாகவே, ஒரு ஒரு சிறுகதையும் ஒரு ஒரு குறுநாவலாக எடுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்காங்க. புத்தகத்துடைய அமைப்பும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. கேரி பண்ணுறதுக்கும் சரி, ரொம்ப ஒரு சின்ன புத்தகம்தான். சாகித்ய அகாடமி 2021 வாங்கியிருக்கிறாங்க. ரொம்ப அருமையான புத்தகம். வாய்ப்புள்ளவங்க வாங்கி படிங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.